தமிழகத்தில் பதினோரு நகராட்சிகள் தரம் உயர்வு, தமிழக அரசு அதிரடி உத்தரவு. இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் முதன்மை செயலாளர் கார்த்திகேயன் வெளியிட்டுள்ள உத்தரவின்படி, சிறப்பு நிலை நகராட்சிகளை தரம் உயர்த்த அதன் ஆண்டு வருவாய் பதினைந்து கோடிக்கு மேலாக இருக்க வேண்டும். தேர்வு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்துவதற்கு ஆண்டு வருவாய் பதினைந்து கோடி வரையில் இருக்க வேண்டும். முதல் நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த ஆண்டு வருவாய் ஒன்பது கோடி வரையில் இருக்க வேண்டும். இரண்டாம் நிலை நகராட்சியாக தரம் உயர்த்த ஆண்டு வருவாய் ஆறு கோடி வரையில் வருவாய் அளவு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உடுமலைப்பேட்டை, பழனி, நந்தவரம், கூடுவாஞ்சேரி, பல்லடம், ராமேஸ்வரம், மாங்காடு, குன்றத்தூர், வெள்ளக்கோயில், அரியலூர், அம்பாசமுத்திரம் ஆகிய நகராட்சிகளை தரம் உயர்த்துவதற்கு தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது. சட்டப்பேரவை வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி இந்த முடிவு அரசு எடுத்துள்ளதாகவும், மாநில அரசு நிர்ணயித்துள்ள வருவாயை எட்டியுள்ளதால் நகராட்சிகள் தரம் உயர்த்தப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் திருச்செங்கோடு, உடுமலைப்பேட்டை, பழனி ஆகிய மூன்று தேர்வு நிலை நகராட்சிகள் சிறப்பு நிலை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. நந்திவரம், கூடுவாஞ்சேரி, பல்லடம், ராமேஸ்வரம் ஆகிய முதல்நிலை நகராட்சிகள் தேர்வு நிலை நகராட்சிகளாகவும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோன்று மேலும் மாங்காடு, குன்றத்தூர், வெள்ளகோயில், அரியலூர், அம்பாசமுத்திரம் ஆகிய இரண்டாம் நிலை நகராட்சிகள் முதல் நிலை நகராட்சிகளாகவும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. இதற்கான பரிந்துரைகளை அரசுக்கு நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் அளித்துள்ளது. இதன் மூலம் திருச்செங்கோடு, பழனி, குன்றத்தூர் உட்பட பதினோரு நகராட்சிகளை தரம் உயர்த்தி தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.